மாயவரம் என்னும் ஊரில் ரமேஷ், மகேஷ் என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் இருவருமே கடவுள் மேல் அதிக அளவில் பக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இதில் மகேஷ் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறான். ஆனால் ரமேஷ் பணத்துக்கு குறைவில்லாத ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறான். ரமேஷிடம் பணம் எந்த அளவுக்கு குவிந்து கிடக்கிறதோ அதே அளவுக்கு மூட நம்பிக்கையும் குவிந்து கிடக்கிறது. கடவுளை நம்புவதைப் போல் ஜோதிடத்தையும் ரமேஷ் முழுமையாக நம்புகிறான். இதனால் அந்த ஊரில் இருக்கும் மிகவும் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவரை தனது ஆஸ்தான ஆலோசகராக ரமேஷ் நியமித்துக் கொள்கிறான். தனது குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் தொழிலில் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த ஜோதிடரிடம் ஆலோசனைகளை கேட்டு அதன்படியே நடந்து கொள்வதை ரமேஷ் வாடிக்கையாக வைத்திருந்தான். அதே சமயம் ரமேஷ் கண்மூடித்தனமாக ஜோதிடத்தை நம்புவது அவனது நண்பன் மகேஷுக்கு பிடிக்கவில்லை. இதனால் மகேஷ் தனது நண்பனை சந்தித்து ஜோதிடத்தை நீ கண்மூடித்தனமாக நம்பாதே என்று அவனுக்கு புத்திமதிகளை சொல்கிறான். ஆனால் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கும் ரமேஷுக்கு மகேஷின் புத்திமதிகள் கோபத்தையே ஏற்படுத்துகிறது. இந்த சூழலில் ஒரு நாள் ரமேஷுக்கு நிலம் வாங்கியது சம்பந்தமாக மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. அதன் மூலமாக நிறைய பண இழப்புகளையும் ரமேஷ் சந்திக்கிறான். இதனால் தனது ஆஸ்தான ஜோதிடரிடம் ஓடோடி சென்ற ரமேஷ் அவரை சந்தித்து ஆலோசனைகளை கேட்கிறான். அப்போது அந்த ஜோதிடர், மாயவரம் பக்கத்தில் இருக்கும் காளி கோவிலுக்கு உனது மனைவியுடன் நீ 4 வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக சென்று வர வேண்டும். அவ்வாறு சென்று வந்தால் உனக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீ இழந்த பணமும் உனக்கு திரும்ப கிடைக்கும் என்று சொல்கிறார். ஜோதிடர் சொன்னதை வேத வாக்காக எடுத்துக்கொண்ட ரமேஷ் அன்று முதல் 4 வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக மாயவரத்தில் இருக்கும் காளி கோவிலுக்கு செல்கிறான். காளி தேவியை மனமுருகி வழிபட்டு தனது குறைகளையும் காளி தேவியிடம் சொல்லி கண்ணீர் வடிக்கிறான். இதனால் அனைவரும் ஆச்சரியப்படும் விதமாக 4 வாரத்தில் அவனது நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வருகிறது. நிலத்தின் மூலமாக ரமேஷ் இழந்த பணமும் அவனுக்கு திரும்ப கிடைத்து விடுகிறது. இதை பார்த்த ரமேஷுக்கு அந்த ஜோதிடர் மீது அளவு கடந்த நம்பிக்கையும் மரியாதையும் ஏற்படுகிறது. அதன் பிறகு ரமேஷ் விலை உயர்ந்த வெளிநாட்டு கார் ஒன்றை வாங்குகிறான். ஆனால் அந்த காரை விற்றவர்கள் இறக்குமதி வரி செலுத்தாமல் ரமேஷிடம் ஏமாற்றி அந்த காரை விற்று விடுகிறார்கள். இதனால் ரமேஷ் மீது வரி ஏய்ப்பு செய்ததாக வழக்கு ஒன்று பாய்கிறது. வழக்கை பார்த்து துடித்து போன ரமேஷ் உடனடியாக தனது ஆஸ்தான ஜோதிடரை தேடி ஓடுகிறான். தனது பிரச்சனைகளை எடுத்து சொல்லி அவரிடம் ஆலோசனைகளை கேட்கிறான். உடனே அந்த ஜோதிடர் ரமேஷிடம் திருச்சிக்கு பக்கத்தில் வாகன கணபதி என்ற பிள்ளையார் கோவில் ஒன்று இருப்பதாகவும் அந்த கோவிலுக்கு உனது மனைவியுடன் சென்று கொழுக்கட்டையை படைத்து வழிபட்டால் உனது பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றும் ஆலோசனை கூறுகிறார். ஜோதிடர் சொன்னதை கேட்ட ரமேஷ் உடனடியாக திருச்சிக்கு ஓடுகிறான். அங்கிருக்கும் பிள்ளையார் கோவிலில் கொழுக்கட்டைகளை படைத்து வழிபாடு செய்கிறான். அதன் பிறகு சரியாக 7 நாட்களில் ரமேஷ் மீது இருந்த வரி ஏய்ப்பு புகார் வாபஸ் பெறப்படுகிறது. காரை விற்றவர்களே அந்த காருக்கான இறக்குமதி வரியையும் அரசாங்கத்திற்கு செலுத்தி விடுகிறார்கள். இதனால் அந்த ஜோதிடர் மீது ரமேஷுக்கு அளவுக்கு அதிகமான பக்தி ஏற்படுகிறது. தனது நன்றி கடனாக அந்த ஜோதிடருக்கு ரமேஷ் புத்தம் புதிய காரையும் பரிசாக அளிக்கிறான்.
இப்படியே சில மாதங்கள் கடந்த நிலையில் திடீரென ஒரு நாள் ரமேஷின் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. இதனால் மறுபடியும் ரமேஷ் அந்த ஜோதிடரை சந்தித்து ஆலோசனைகளை கேட்கிறான். அப்போது அந்த ஜோதிடர் மதுரைக்கு பக்கத்தில் சக்தி வாய்ந்த அம்மன் ஆலயம் ஒன்று இருப்பதாகவும், அந்த ஆலயத்தில் நீயும் உன் மனைவியும் தொடர்ந்து 18 வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றினால் உனது மனைவிக்கு ஏற்பட்டுள்ள நோய் முழுமையாக குணமாகிவிடும் என்று கூறுகிறார். ஜோதிடர் சொன்னதை கேட்ட ரமேஷ் தனது மனைவியை அழைத்துக் கொண்டு மதுரைக்கு செல்கிறான். மதுரையிலேயே தங்கியிருந்து தொடர்ந்து 18 வாரங்கள் அந்த அம்மனுக்கு நெய் தீபமும் ஏற்றுகிறான். ஆனாலும் அவனது மனைவியின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. நாளுக்கு நாள் அவளது உடல்நிலை மோசமாகிக் கொண்டே போகிறது. ஒரு கட்டத்தில் நோய் முற்றி போனதால் ரமேஷின் மனைவி படுத்த படுக்கையாகவே மாறி போகிறாள். இதனால் தவித்து போன ரமேஷ் மறுபடியும் அந்த ஜோதிடரை சந்தித்து ஆலோசனைகளை கேட்பதற்கு முடிவு செய்கிறான். ஆனால் ரமேஷின் சொந்த பந்தங்களும் ரமேஷின் நண்பன் மகேஷும் அவனது மனைவியை மருத்துவமனையில் சேர்க்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள். இதனால் ரமேஷ் வேண்டா வெறுப்பாக தனது மனைவியை அந்த ஊரில் இருக்கும் மிகப்பெரிய மருத்துவமனை ஒன்றில் கொண்டு போய் சேர்க்கிறான். மருத்துவமனையில் அவனது மனைவியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவளுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் தாக்கி இருப்பதாகவும் அந்த புற்றுநோய் தற்சமயம் 3வது கட்டத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். மேலும் 3 மாதங்களுக்கு முன்னால் அவளை அழைத்து வந்திருந்தால் அறுவை சிகிச்சை இல்லாமல் அவளை குணப்படுத்தியிருக்க முடியும் என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். மருத்துவர்கள் சொன்னதை கேட்டு கதறி துடித்த ரமேஷ் தனது மனைவிக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்வதற்கு சம்மதம் தெரிவிக்கிறான். உடனடியாக அந்த மருத்துவமனையிலேயே ரமேஷின் மனைவிக்கு அறுவை சிகிச்சையும் செய்யப்படுகிறது. ஆனால் புற்றுநோய் மிகவும் முற்றிய நிலையில் 3வது கட்டத்தில் இருந்ததால் ரமேஷின் மனைவியை மருத்துவர்களால் குணப்படுத்த முடியவில்லை. அறுவை சிகிச்சை முடிந்த 10வது நாள் ரமேஷின் மனைவி இறந்தும் போகிறாள்.